நம்ம மனித வாழ்க்கையினுடைய அடிப்படை நாதமே நம் தாய் மண்ணும், நம்ம பேசக்கூடிய மொழியும்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட மொழிக்காக புரட்சி செய்யக்கூடிய பல புரட்சியாளர்கள் நம்ம நாட்டுல இருந்திருக்காங்க, இருந்துகிட்டும் இருக்காங்க. அப்படி நான் பார்த்து வியந்த மனிதர் தான் நம்முடைய அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா கிட்ட போய் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கேட்டாங்களாம், திராவிடம் திராவிடம்னு பேசுறீங்களே, திராவிடம் எங்க இருக்குன்னு கேட்டாங்களாம். அதற்கு அறிஞர் அண்ணா சற்றும் யோசிக்காம பதில் சொன்னாங்களாம், நம்ம தேசிய கீதத்துல வரிகள்லயே இருக்கு, திராவிட உத்கல வங்கான்னு அழகா பதில் சொன்னாங்களாம். இந்த மாதிரி மொழியை நேசிக்கக்கூடிய மொழி பற்றாளர்களை பத்தி பேசணும்னு நினைக்கும் போதே ரொம்ப வியப்பா இருக்குதுங்க. ஒரு முறை இந்த மொழி கூட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கும் போது அவரு ஆங்கிலமும் சரளமா பேசக்கூடிய வித்தகர். ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டாங்களாம், ஏ பி சி டி இந்த நாலு லெட்டர் வராம நூறு வேர்ட்ஸ் நீங்க சொல்லணும்னு சொன்னாங்களாம். சற்றும் யோசிக்காம அறிஞர் அண்ணா ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நைன்டி நைன் வரை சொல்லிட்டு ஸ்டாப்னு முடிச்சாங்களாம். பாத்தீங்களாங்க, சமயோஜித புத்தி மொழியில் கை தேர்ந்தவனுக்கு மட்டும் தானே இருக்க முடியும். அவர் தான் அழகா சொன்னாரு, டுடே ரீடர்ஸ் டுமாரோ லீடர்ஸ்னு சொல்லி வச்சாங்க. ஆட்சி மொழியில ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல ஆட்சி மொழியா என்ன கொண்டு வரலாம், இந்திய கொண்டு வருவோம்னு ஒரு பக்கம் பேசுறாங்க. யாருன்னு நான் பெயர் சொல்ல விரும்பல. அப்போ அந்த தலைவர் சொன்னதுமே அறிஞர் அண்ணா சொல்றாங்க, எதற்கு இந்திய ஆட்சி மொழியா கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? இல்ல அதுதானே மெஜாரிட்டியா பேசுறாங்க. அப்ப நம்ம நாட்டினுடைய தேசிய பறவை என்ன? தேசிய பறவை மயில். காக்கா தானங்க மெஜாரிட்டியா இருக்குது. நம்ம நாட்டினுடைய தேசிய விலங்கு என்ன? புலி. நாய்கள் தானே மெஜாரிட்டியா இருக்கு. அப்ப எவ்வளவு அதிகமா இருக்குது அப்படிங்கறதுல கிடையாது, எவ்வளவு அந்தஸ்துல இருக்கு, எவ்வளவு சிறந்ததா இருக்குது, அதை பொறுத்துதான் மொழி அமையும்னு அன்றே நம்முடைய அறிஞர் அண்ணா பல இடத்துல பதில் சொன்னதா வரலாறு இருக்குதுங்க.